திராவிட கட்சியிலிருந்து விலகி ஐம்பது பேர் சீமானுடன் இணைந்த நிகழ்வு இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் சில காலமாக கட்சியிலிருந்து எல்லாருமே விலகி போயிட்டாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய மாநில செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் பெரிய அளவுக்கு பார்க்கப்பட்டார்களோ அவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க. இதனால் இந்த கட்சியே கிடையாது, பூண்டோட காலியாயிருச்சு அப்படிங்கிற செய்தி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்ததுங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் இந்த செய்தி பதிவு பண்ணுறோம். இது வெறும் ஒரு ஒரு நாளில் நடந்த நிகழ்வு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி செய்திகள் போடுறாங்கன்றதுக்காகவே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நாள் கட்சியில் எவ்வளோ பேர் இணையிறாங்க மாநிலம் முழுவதும் அப்படின்னு பட்டியலிடும்போது அது ரொம்ப சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் பதினாலாயிரம் பேர் இணைவதை அன்றே நம்ம அதை நிரூபிச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில தினங்களுக்கு முன்பு திராவிட கட்சிகள், அதாவது குறிப்பாக திமுக மற்றும் அதிமுகவிலிருந்து விலகி கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே அவர்களும் அவர்களது குடும்பத்தானரையும் அழைத்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்காங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற அனைத்து கட்சிகளும் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றுகிறது, நமக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது எங்குமே இல்லைன்னு அவங்க எதிர்பார்க்கும்போது தான் உண்மையாகவே ஒருவர் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக அவர் போட்டியிடக்கூடிய தேர்தலிலும் சரி, மற்ற எந்த விடயமாக மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எது சரியாக இருக்கும் அப்படின்னு தேர்வு செய்து அந்த வேலையை செய்கிறாரு. இப்படி ஒரு அரசியல்வாதியை இதுவரைக்கும் மக்கள் பார்த்ததில்லை அப்படிங்கிறதால இந்த முடிவை நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்ம எந்த கட்சியில் இருந்தாலும் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் சரியானதுங்கிறத அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வகையில் தான் மாற்றுக் கட்சியில் இருந்தது போதும் சொல்லிட்டு திராவிட கட்சியிலிருந்து விலகி அவர்கள் தற்போது தமிழ் தேசிய கொள்கையை இயக்க வந்திருக்காங்க. இனி எப்பொழுதும் தமிழ் தேசிய கொள்கை தான், தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்ங்கிறது தான் முதன்மையான கொள்கை அப்படிங்கிறத அவர்களும் ஏற்று வந்திருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலிருந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்வுகளை செய்த உறவுகளுக்கும் மிகப்பெரிய புரட்சி வணக்கத்தை இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்துக்கிறோம்.